Thaiveedu, September 2023. மாணவர்களும் மனவழுத்தமும். எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கனடிய மண்ணில் வாழுகின்ற பெரும்பான்மை மக்களுக்கு மனவழுத்தம் உண்டு என்பதனை பல்வேறு ஆய்வுகள் எடுத்துக் காட்டுகின்றன. பெரியவர்களுக்கு மன அழுத்தம் இருப்பது போன்று பாடசாலை மாணவர்களுக்கும் மன அழுத்தம் உண்டு. இதனை மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் காட்டுகின்றன. மாணவர்களிடம் காணப்படும் மன அழுத்தம் அடிக்கடி பெரியவர்களைப் போன்றதாக காணப்பட்டாலும் அவை இனங்காணப்படாத நிலைமையே தற்போது உள்ளது. மாணவர்களிடம் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு பல காரணிகள் காரணமாக அமைகின்றன. மன அழுத்தத்தை தூண்டும் காரணிகளாக அவசரப்படுதல், பதட்டமடைதல், அவதிப்படுதல், செல்வதற்கு ஆயத்தமாதல், ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லுதல் போன்றன மிக முக்கிய பங்காற்றுகின்றன. மனமுறிவு, பெற்றோர் பிரிந்து வாழுதல், பெற்றோர் அடிக்கடி பிள்ளைகளின் முன்னிலையில் வாக்குவாதப்படுதல், சண்டை பிடித்தல், பிள்ளைகளிடம் தாய் அல்லது தந்தை பற்றி குறை கூறுதல், குடும்பத்தில் நிலவும் உடல் நல குறைபாடுகள், நோய்கள், பயம், எதிர்காலத்தை பற்றிய ஐயம், குடும்ப அங்கத்தவரின் மரணம், இழப்பு, சந்தேகம், மனக்கிளர்ச்சி, மன உந்துதல், உணர்ச்சி வசப்படும் நிலைமை, அளவுக்கு அதிகமான வேலைப்பளு போன்றனவும் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றன. மன அழுத்தம் தொற்றிக்கொள்ளக்கூடியதோடு உடல், மன உணர்ச்சி, சமூக புத்தி கூர்மை மற்றும் பிள்ளையின் கல்வி நலனையும் பாதிக்கவல்லது. இது பிள்ளைகளின் உளத்தூண்டுகை, கவனிப்பு, பார்வை, நினைவாற்றல், அத்தோடு அனைத்து கற்றல் போக்குகளையும் பாதிக்க வல்லது என யோர்க் பல்கலைக்கழக உளவியத்துறை பேராசிரியர் ஹரோல்ட் மின்டன் குறிப்பிடுகின்றார். ஒரு குழந்தை மன அழுத்த அனுபவத்தினை பெற்றுக்கொள்வதனை பின்வரும் நிலைமைகளும் அடையாளங்களும் சைகைகளும் கோடிட்டு காட்டுகின்றன. தலைவலி, வயிற்றுவலி அல்லது பிடரிவலி காணப்படல், கவலை, பயம், கோபம், அச்சம், மனத்தொல்லை போன்றனவற்றில் அவதிப்படுதல், வழமைக்கு மாறாக மிகுந்த அமைதியாகவிருத்தல், ஓய்வாகவிருத்தல் அல்லது தூக்கமின்றி சிரமப்படுதல், மிகவும் சோர்வாக இருத்தல் அல்லது மனச்சோர்வாக இருத்தல், பகற்கனவு காணல், செயற்பாடுகள் அல்லது நடவடிக்கைகளில் இருந்து பின்வாங்குதல் அல்லது ஒதுங்கிக் கொள்ளுதல், அளவுக்கு அதிகமான சக்தி காணப்படுதல் அல்லது அமைதியின்றி அவதிப்படுதல், ஓரிடத்தில் தங்கியிருக்க முடியாமல் அவதியுறுதல்.
நரம்பு தளர்ச்சிக்கான நகத்தை கடித்தல், தலைமயிரை சுருட்டி கொண்டிருத்தல், விரல் சூப்புதல் அல்லது ஆழமாக மெய்மறந்து பாடுதல் போன்ற நடத்தைகளை கொண்டிருத்தல், எதிர்த்தாக்கத்தை காட்டுதல், முறைத்த பார்வை, நெற்றியை அல்லது கண்புருவத்தை சுளித்தல் போன்றவற்றை கொண்டிருப்பர். இத்தகைய நடத்தைகள் பிள்ளைகளிடம் காணப்பட்டால் வைத்திய நிபுணர்களை நாட வேண்டியது அவசியமாகும். இந்த அறிகுறிகள் தென்பட்டாலும் தென்படாவிட்டாலும் அவர்களோடு செய்ய வேண்டிய அல்லது பழக வேண்டிய முறைகளில் பெற்றோர் கவனமாக செயற்பட வேண்டும். இதற்காக பெற்றோர் பின்வரும் வழிமுறைகளை கையாளலாம். உடலியல் தொடர்பு. பிள்ளைகளை கட்டியணைத்தல் அவர்களிடம் ஆறுதலையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்க வழிவகுக்கும். கேட்டல். பிள்ளைகளிடம் அவர்கள் எப்படி உணருகின்றார்கள் அல்லது இருக்கின்றார்கள் என்பதனை மனவாஞ்சியோடு கேட்டறிதல். உற்சாகமூட்டுதல். பிள்ளைகள் தாம் சிலவற்றில் மிகச் சிறந்தவர்களாக இருப்பதனை கண்டறிய உதவி செய்து அதனால் தாம் எவ்வளவு பெருமைப்படுகின்றோம் என்பதனை வெளிப்படையாக கூறி பாராட்டுதல். நேர்மையும் திறந்த மனமும். பிள்ளைகள் தங்களின் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிக்காட்ட அல்லது சொல்வதற்கு அவர்களோடு அளவளாவுவதோடு அவர்களை உற்சாகப்படுத்தவும் வேண்டும். பாதுகாப்பு. பாதுகாப்பை தொடர்ச்சியாக கொடுத்தல். வேடிக்கையாயிருத்தல். பிள்ளைகள் வேடிக்கை வினோதங்களை அறிந்து கொள்ள அல்லது பார்ப்பதற்கு உதவி செய்தல். அமைதி. பிள்ளைகள் அமைதியாக இருப்பதற்கு அனுமதித்தல். சத்துணவு. பிள்ளைகள் உடல் நலத்துக்கேற்ற ஒரே வகையான உணவினை அன்றி வேறுபட்ட உணவினை உண்ண அவர்களை உற்சாகமூட்டுதல் அல்லது வழிப்படுத்துதல். தங்களின் பாடசாலை வேலைகளை முடிக்க முடியாத பயம் சில பிள்ளைகளிடம் ஏற்படுவதற்கு தேவையான உதவியினை பெற்றோரால் செய்து கொடுக்க முடியாமையும் ஒரு காரணமாக அமைகின்றது. வாழுகின்ற நாட்டின் கல்வி திட்டத்தினை பெற்றோர் அறிந்திருத்தல் மிக முக்கியமானது. கல்வி திட்டத்தினை அறிந்திருப்பதன் மூலமே பிள்ளைகளை அணுகி உதவ முடியும். தங்களால் உதவ முடியாவிட்டாலும் நண்பர்களை அல்லது ஆசிரியர்களை அணுகி தங்கள் இயலாமையை குறிப்பிட்டு பிள்ளைகளுக்கு பாடசாலையில் மேலதிக நேரம் உதவி செய்வதற்கு ஏற்ற ஒழுங்குகளை மேற்கொள்ளலாம். பல பாடசாலைகள் பழைய மாணவர்களின் உதவியோடு பாடசாலை நேரம் முடிந்த பின்னர் பாட ரீதியாக உதவி செய்வதற்கான குழுக்களை ஏற்பாடு செய்து தருகின்றன. இத்தகைய வாய்ப்புகளை பிள்ளைகளுக்கு பெற்றுத் தருவது பயன் தருவதாக அமையும்.
பிள்ளைகளிடம் காணப்படும் மாற்றங்களை எப்படி கையாளலாம் என்பது மிகவும் துல்லியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். நீங்கள் பிள்ளையோடு உரையாட முயற்சிக்க வேண்டும். ஒரு விடயத்தை பற்றி நீங்கள் உரையாட முன்வரும் போது அவர்களும் உங்களுடன் உரையாடுவதற்கு தயாரான நிலைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தைகளின் மனநிலையை கண்டறிவதற்கு கதை புத்தகங்கள், படங்களோடு கூடிய புத்தகங்கள் உதவக்கூடியன. நாடகங்களை அல்லது படத்தை பார்க்கும்போது அதில் வரும் கதாபாத்திரங்களை பற்றி பிள்ளை என்ன கருத்தை பிரதிபலிக்கின்றார் அல்லது முகத்தில் ஏற்படும் மாறுதல்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்ளலாம். இவற்றின் மூலம் பிள்ளையின் மன அழுத்தம், ஏக்கம் என்பனவற்றை அறிந்து கொள்ள முயற்சிக்கலாம். மிக நெருக்கமானவர்களின் இழப்பு, தாய் தந்தையர் பிரிந்து வாழுதல் போன்றவற்றால் ஏற்படும் மன அழுத்த நிலைகளையும் அது தொடர்பான கதைகளை அவர்கள் வாசிக்கும் போது அல்லது படத்தை பார்க்கும் போது இதனை அறிந்து கொள்ள முடியும். மனமுறிவு அல்லது பிரிந்து வாழும் பெற்றோரின் கதைகளை சில பிள்ளைகள் கேட்க விரும்பாமல் இடையிலேயே அதனை நிறுத்தி விடுவார்கள். புத்தகத்தையே தூர வீசி எறிந்துவிட்டு யோசனையில் ஆழ்ந்து விடுவார்கள். இந்த விடயத்தில் சில நேரங்களில் துறை போன அறிஞர்களை நாட வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். ஏதாவது நடத்தையில் மாற்றங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுமானால் அல்லது மனவழுத்தம் மிகவும் பாரதூரமான ஏக்கத்தை தருமானால் அல்லது பயத்தை தருமானால் அல்லது நடத்தை குறிப்பிடத்தக்களவு பிரச்சினையை தருமானால் உளவியல் நிபுணர்களை நாட வேண்டிய நிலையை ஏற்படுத்தும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு பிள்ளைக்கு பாதுகாப்பான, பயமற்ற, பழக்கமான, நம்பிக்கைக்குரிய, பொறுப்புள்ள வீடு அமைதல் வேண்டும். செய்திகள் உட்பட பிள்ளைகள் பார்க்கக்கூடிய நல்ல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தெரிவு செய்து பயம், ஏக்கம் என்பன ஏற்படுத்தாதவற்றை பார்ப்பதற்கு வழி செய்தல். பிள்ளையோடு அமைதியாகவும் அந்யோன்யமாகவும் ஓய்வு நேரத்தை கழித்தல். பிள்ளையை கேள்வி கேட்பதற்கு தூண்டுதல். பயம், எண்ணக்கருத்துகள், மனத்துயர் போன்றவற்றை வெளிக்காட்ட தூண்டுதல். பிள்ளை சொல்வதனை எந்தவித கருத்துகளும் கூறாது மிக கவனமாக செவிசாய்த்தல் ஆகியவற்றை பெற்றோர் கட்டாயம் செய்திட வேண்டும். உங்கள் பிள்ளையின் உணர்வுகள் நற்பயன் தரத்தக்கதாக கட்டியெழுப்புதல், உற்சாகப்படுத்துதல், பிள்ளை வெற்றி பெறத்தக்க சூழ்நிலைகளை அறிந்து அவற்றில் ஈடுபட வைத்தல், நன்மை தரத்தக்க உற்சாகத்தையும் பாராட்டுகளையும் தண்டனைக்கு பதிலாக வழங்குதல், பிள்ளை தன்னை கட்டுப்படுத்தவும் தெரிவு செய்யவும் சந்தர்ப்பங்களை வழங்குதல் ஆகியன பெற்றோரின் பணிகளாகும்.
தங்களை பெற்றோர் கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற மன உணர்வை பிள்ளைகள் பெறாது பார்த்துக் கொள்ள வேண்டும். போட்டிகளில் பங்கு பெற்றும் எவருக்குமே வெற்றி கிட்டாது. தோல்வியும் வெற்றியும் சகஜம் என்பன போன்ற உண்மைகள் குழந்தைகளின் மனதில் பதிய வைக்கப்படல் வேண்டும். அப்போது தங்களுக்கு வரும் தோல்வியை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் அவர்களுக்கு ஏற்படும். வீட்டிலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்தல், வேலைகளில் மாற்றம் ஏற்படுதல் என்பன போன்றவற்றை பிள்ளைகளோடு கலந்துரையாடி அவர்களுக்கு தெரிய வைத்தல் வேண்டும். குடும்ப பொருளாதார நிலை குறித்தும் பிள்ளைகளோடு கலந்துரையாடுதல் நன்மை தரும். நன்றி.